ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பேபி உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். Thank you. அரை கிலோ உருளைக்கிழங்கு சுத்தமாக கழுவி குக்கரில் சேர்த்துருக்கேன். வேகிறதுக்கு தண்ணி சேர்த்திக்கணும். உப்பு சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள். குக்கர் மூடி போட்டு அஞ்சு விசில் விட்டு இறக்கிடலாம். அஞ்சு விசில் வந்துச்சுன்னா உருளைக்கிழங்கு வெந்துடும். அஞ்சு விசில் வரட்டும். வறுவல் செய்ய மசாலா பொடி ரெடி பண்ணணும். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வரமல்லி, அரை ஸ்பூன் குருமிளகு சேர்த்திக்கலாம். முதல்ல இது கருகாமல் இது வறுக்கணும். இது கூட ஒரு துண்டு பட்டை சேர்த்திக்கணும். நம்ம வறுவல் செய்ய இப்படி நம்ம மசாலா பொடி ரெடி பண்ணி சேர்த்தணுன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்திக்கலாம். பாத்திரம் நல்லா சூடாக இருக்குது பாருங்கள். ஆனால் கருகாமல் இது நம்ம வறுத்துருக்கோம். இது ஆறுனதையும் மிக்சி ஜாரில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அஞ்சு விசில் விட்டு எடுத்துருக்கோம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இது நம்ம அப்படியே பச்சை தண்ணியில் எடுத்து போட்டு ஆறுனதையும் சுத்தமாக தோல் உரித்து எடுத்துக்கலாம். தோல் உரித்து கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள். இப்போ வறுவல் செய்ய பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்திருக்கேன். எண்ணெய் காஞ்சதையும் ஒரு கொத்து கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், பச்சை வாசம் போக ஒரு நிமிஷம் இது நல்லா எண்ணெயில் பரட்டி விடலாம். காரத்துக்கு மிளகாய் தூள் சேர்த்திக்கணும். நான் காஷ்மீர் மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். நார்மல் மிளகாய் தூள் இருந்தால் அரை ஸ்பூன் சேர்த்துனா போதும். இது சுத்தமாக காரம் இருக்காது, அதனால் ஒரு ஸ்பூன் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு காரம் வேண்டான்னா கம்மி பண்ணிக்கலாம் மிளகாய் தூள். நல்லா எண்ணெயில் ஒரு நிமிஷம் பரட்டி விடணும்.
இப்போது உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாம். நம்ம உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். இந்த மசாலாவில் நல்லா பெரட்டி விட்டோம்னா நல்லா காரம் பிடிக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். நல்லா எண்ணெயில் பரட்டி விட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிற மசாலா பொடி சேர்த்திக்கலாம். இந்த பொடிக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு. நம்ம உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு நல்லா வறுத்து பொடி பண்ணி சேர்த்திருக்கோம். அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அது கூட நம்ம வர மல்லி சோம்பெல்லாம் சேர்த்திருக்கோம். லைட்டாக மசாலா இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நல்லா பூ மாதிரி வெந்திருக்கு. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது தட்டில் மாற்றிக்கலாம். சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்துக்கு பேபி பொட்டேட்டோ ஃப்ரை ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.